Krishnavel Cinemas நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்னைக்கு கிருஷ்ணவேல் சினிமாஸில் நம்ம எந்த படத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா பாஷா. என்ன சார் பாஷா அப்படின்றீங்க, அது ரொம்ப பழைய படமாச்சே அப்படின்றீங்களா? அப்படி இல்லை. சில படங்கள் வந்து அந்த கதையோட அழுத்தத்தின் காரணமாக நம்ம மனசில் நிற்கும். சில படங்கள் வந்து அதில் நடித்தவர்களின் நடிப்புக்காக அந்த படம் நம்ம மனசில் நிற்கும். சில படங்கள் வந்து அது படம் கதையாக்கப்பட்ட ஒரு விதத்தில் வந்து நம்ம மனசுல நிற்கும். அந்த மாதிரி பாஷா படம் வந்து ஒரு கமர்ஷியல் மூவி, ஒரு ஆக்ஷன் படம், ஒரு ஹீரோவை பற்றின படம் அப்படின்லாம் பார்த்தா கூட ஒரு படத்தை எப்படி எடுக்கலாம் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு பாடம் அப்படின்னு சொல்லலாம் அந்த படத்தை. அப்படி ஒரு அருமையான படம். சுரேஷ் கிருஷ்ணா இயக்கத்தில் தொண்ணூறுகளில் வந்த படம், தொண்ணூத்தாறுன்னு நினைக்கிறேன். I'm not exactly clear remembering the date, ninety சிக்ஸ்ன்னு நினைக்கிறேன். அந்த படம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். எப்போடா, அதாவது என்னன்னா ஒரு ஹீரோவாக ஒருத்தனை காமிச்சிட்டு இன்டர்வெல்லாம் தாண்டி கூட அவன் யாரையுமே அடிக்க மாட்டான். அவன் தான் ஆக்ஷன் ஹீரோ, படமே ஆக்ஷன் படம் அப்படி இப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு அதை படம் ரொம்ப சிம்பிளாக ஆரம்பிச்சிருப்பான். நீங்களே பார்த்துருப்பீங்க, பார்த்தவங்க எல்லாருக்கும் ஞாபகத்தில் இருக்கும். டூ கே கிட்ஸ் நீங்கள் இந்த படத்தை பார்க்கலன்னா கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி பா பிடிக்கிற அளவுக்கு அந்த படத்தை எடுத்திருப்பாங்க. ரொம்ப கேஷுவலாக போகும் படம். வந்து ஒரு ஆட்டோ டிரைவரை பற்றின கதை. ஒரு ஆட்டோ டிரைவர் அந்த ஏரியாவில் இருப்பார். அந்த ஆட்டோ டிரைவரு அப்போ டெய்லி போவார். அவருக்கு ரெண்டு தங்கச்சி, ஒரு தம்பி. அந்த தம்பி வந்து போலீஸ் ஆகணும்னு ஆசைப்படுவார். தங்கச்சிங்க ஒருத்தி வந்து டாக்டர் ஆகணும்னு ஆசைப்படுவா. இன்னொருத்தி பெருசாக ஒன்றும் ஆசை இருக்காது. அவரை பார்த்து நல்ல ஃபேமிலியில் கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு அவங்க வீட்டில் வந்து ஒரு மூணு விளக்கு வச்சுருப்பாங்க. அந்த இதெல்லாம் எங்கள் அப்பாவோட ஆசை, பையனை வந்து போலீஸ் ஆக்கணும், பொண்ணை டாக்டர் ஆக்கணும், இப்போ இன்னொரு பொண்ணை நல்ல பெரிய இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு. இதெல்லாம் ஒரு ஆட்டோ டிரைவர் செஞ்சு அப்பாவோட அப்பா கிட்ட கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுறாரு அப்படின்னு சொல்லி கதை ஆரம்பிக்கும். மூணு விளக்கு. ஆனால் ப அந்த பையன் வந்து போலீஸுக்கு செலக்ட் ஆகிட்டு வந்துடுவான். வந்த உடனே முதல் விளக்கு ஏற்றி வச்சுருவாங்க. ரெண்டாவது அந்த பொண்ணு போகும். இங்கே தான் கதை வந்து சூடு பிடிக்கும். போனால் அந்த அதான் ரொம்ப ஃபேமஸான அந்த டைலாக், என்ன ரவுடித்தனமா, நானே பெரிய ரவுடி தாண்டா அப்படின்னு அந்த கேரக்டர் பேசுகிற மாதிரி ஒரு டைலாக். அதாவது இந்த ரஜினியோட தங்கச்சி வந்து நீ வந்து ஃபீஸ்லாம் கேட்டானா கெஸ்ட் ஹவுஸில் வந்து அப்பப்போ வந்துட்டு போனேன்னா போதும், உனக்கு சீட்டு தரேன் அப்படின்ற மாதிரி அந்த ஆள் சொன்னதா சொல்கிறதாவும், அது வந்து வெளியே வந்து அண்ணன்ட்ட சொன்ன உடனே அண்ணன் உள்ளே போய் என்னவோ பேசுவார், என்ன பேசினாருலாம் காட்ட மாட்டாங்க. அதுக்கப்புறம் டக்குன்னு அவர் அந்த காலேஜ் பிரின்ஸிபால் எந்திரிச்சு வந்து, டேய் அண்ணன்டா, அண்ணன் உட்காருங்கண்ணே அது இதும்பாங்க. அதுக்கப்புறமா இது என்ன நடந்ததுன்னே தெரியாது. வெளியே வந்தோடனே என்னென்ன ஆச்சு அப்படின்னா உண்மையை சொன்னேன் அப்படின்ட்டு வந்துடுவார் இவர். அந்த விஷயம்லாம் rajini மாதிரிலாம் வேற யாரும் பண்ணவே முடியாது.
சில பேர் என்கிட்ட கூட கோச்சிக்கிட்டாங்க ஒரு இடத்துல நான் பேசும்போது, rajini யோட நடிப்புக்கு ஈடாக கமலஹாசனால நடிக்க முடியாது அப்படின்னு நான் சொன்னதை, ஆமா இவர் அப்படியே எல்லாம் தெரியும் இவருக்கு, கமலஹாசன் நடிப்பு தெரியுமான்னு. கமலஹாசனோட நடிப்பு வந்து அந்த சோகம் சார்ந்த நடிப்பு மட்டும்தான் கமலஹாசனால வந்து பர்ஃபெக்டா பண்ண முடியும். மற்றபடி இந்த ஸ்டைலிஷான விஷயம், சஸ்பென்ஸான விஷயம், ஜோக் அடிக்கிற விஷயம்லாம் வந்து rajini மட்டும் இல்லைங்க, rajini, ரகுவரன், நாசர் இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா கமலஹாசனுக்கு வேறொரு பின்புலம் இருப்பதன் காரணமாக அவர் தூக்கி பிடிக்கப்படுகிறார். இதை வந்து நான் சொல்ல வேணாங்க, கமலஹாசன்ட்டே கேளுங்க, அவரே ஒத்துப்பார். ஆமாங்க, இந்த மூணு பேருமே என்னை விட மிக சிறப்பாக நடிக்கக்கூடியவர்கள் அப்படின்றத கமலஹாசனே ஒத்துப்பார். இன்னும் சொல்ல போனா அது வந்து ஒரு ரூமரா உண்மையானு எனக்கு தெரியாது, கமலஹாசனோட எந்த படத்துலையும் ரகுவரன் நடிச்சதே கிடையாது. ஏன்னா நடிப்பில் தன்னை தூக்கி சாப்பிட்டுருவாரு ரகுவரன் அப்படின்னு கமலஹாசன் வந்து யோசி யோசிச்சதுனால ரகுவரனை அவர் படங்கள்ல வில்லன் கேரக்டருக்கு போட்டதே கிடையாது அப்படிம்பாங்க. ரகுவரனோட நடிப்பெல்லாம் வேற லெவல்ல இருக்கும். அது வந்து கேஷுவலான இதாக இருந்தது இருக்கட்டும், கொடூரமான வில்லனா இருக்கட்டும், ஒரு அன்பான அப்பாவா இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் அவர் பட்டையை கிளப்புவார். அது மாதிரி தான் நாசர். ஏன்னா இவங்க மூணு பேரையும் நான் குறிப்பிட்டு சொல்ற காரணம் என்னன்னா, இந்த மூணு பேருமே வந்து திரைப்பட கல்லூரியில நடிப்புக்காக படித்தவங்க, ஃபுல் டைம் கோர்ஸ் படித்தவங்க, கோர்ஸ் படிச்சுட்டு நடிக்க வந்திருக்கிறாங்க. புரியுதுங்களா? அதனால ஒரு ப்ராடிஜி கமல் வந்து ஒரு ப்ராடிஜி, அதெல்லாம் இல்லை மறுக்கலாம் முடியாது. தானாகவே எல்லாத்தையும் கற்றுக்கிட்டவர். இவங்க வந்து ஒரு முறைப்படி ஒரு கோர்ஸ்ல போய் படிச்சுட்டு வந்தப்போ ஒரு குவாலிஃபைடு ஆக்டர்ஸ்ன்னு சொல்லலாம். அவர் கமல் வந்து ஸ்கில்டு ஆக்டர்னு சொல்லலாம். புரியுதுங்களா? குவாலிஃபைடு ஆக்டருக்கும் ஸ்கில்டு ஆக்டருக்கும் என்ன அர்த்தம்னா, குவாலிஃபைடுனா அதுக்கான ஒரு படிப்பை படிச்சுட்டு வந்தவங்க, ஸ்கில்டுனா அந்த ஸ்கில்லை வளர்த்துக்கிட்டவங்க. கமல் வந்து அவரோட நடிப்பெல்லாம் நம்ம குறை சொல்லலை. அதுதான் நான் சொல்றேனே, நான் சொல்ற கருத்தை வந்து கமலஹாசனே ஒத்துப்பாரு. ரகுவரன் ஆமாங்க, நாசர் ஆமாங்க, ரஜினிகாந்த் ஆமாங்க, மூணு பேருமே என்னை விட சிறப்பாக நடிப்பாங்கன்னு அவரே ஒத்துப்பார். ஏன்னா அவருக்கு தெரியும், அவர் வந்து அதை வந்து மறைக்கக்கூடிய அளவுக்கு பெருந்தன்மை இல்லாதவர்லாம் கிடையாது. அதெல்லாம் ஏற்றுக்கக்கூடிய பெருந்தன்மை உள்ளவர். அது அவர்கிட்ட கேட்டிங்கன்னா தெரியும். ஆ சரி, அது இருக்கட்டும். இந்த மாதிரி வந்து அப்படி வந்து ரெண்டாவது விளக்கு ஏற்றிடுவாங்க, மூணாவது விளக்கையும் ஏற்ற போவாங்க. ஏற்ற போகிற நேரத்தில் அந்த ஏரியா தாதா வந்துடுவான். வந்து ஆனந்தராஜ் தான் வந்திருப்பாரு. யாரையோ அவன் தங்கச்சியை போட்டு அடிச்சிடுவான். ஏதோ ஒன்று நடந்து, சாரி, தம்பியை தேடி வந்திருப்பான்னு நினைக்கிறேன். வந்த உடனே இவனை பிடிச்சி கட்டி வச்சு அடி அடின்னு அடிப்பாங்க. இவர் வந்து அடி வாங்கிட்டு இருப்பாரு, ரத்தம் வடியும் எல்லாம் நடக்கும். அதுக்கு அடுத்த கட் பண்ண இன்னொரு சீனில் அவன் தங்கச்சியை ஏதோ கையை பிடிச்சி இதை இழுத்து தள்ளி விட்டுருவான். தள்ளி விட்ட உடனே அப்படியே எந்திரிச்சு வருவார் பார்க்கணும். வந்து அந்த சீன்லாம் வந்து மிரட்டலாக இருக்கும். டிரான்ஸ்ஃபர்மேஷன், அமைதியான ஆட்டோ டிரைவர், ஆக்ரோஷமான ஃபைட்டர். இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாலு பேர் அந்த ஏரியால இருப்பாங்க. ஒருத்தர் ஒரு ஆள் கரும்பு ஜூஸ் கடை வச்சிருப்பாரு, ஒரு ஆள் மெக்கானிக் ஷாப் வச்சிருப்பாரு. அவங்கெல்லாம் அப்பப்போ அப்படி இப்படிவாங்க, எதுக்கு சொல்றாங்கன்னே தெரியாதுன்ற மாதிரி இருக்கும்.
அதுக்கப்புறம் அவனை அடி வெளுத்து தூக்கி போட்டு இவர் உள்ளே போயிடுவார். உள்ளே போனோடனே அப்படியே பழைய நினைவுகள் வரும். பழைய நினைவுகள்லாம் என்னன்னா, இவர் பாம்பேல இவர் தான் பெரிய டான், டானுக்கெல்லாம் டான் அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய டானாக இருந்தார் அப்படின்ற செய்தியெல்லாம் வந்து ஃப்ளாஷ்பேக்கில் சொல்லுவாங்க. அதாவது இவர் பேர் மாணிக்கம், இவர் ஃப்ரெண்டு வேறு அன்வர் பாஷா. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த ஏரியாவில் டானாக இருந்த ரகுவரனுக்கு எதிராக சில வேலைகள்லாம் செய்வாங்க. அவன் வந்து அன் அன்வர் பாஷாவை கொன்னுடுவான். கொன்ன உடனே மாணிக்கம் வந்து மாணிக் பாஷாவாக மாறி ரகுவரனோட எல்லா அந்த கோட்டையும் ச ச சிதைச்சி அவனை ஒன்றும் இல்லாமல் பண்ணி அவனை பிடிச்சி கடைசியில் ஜெயிலே போடுற அளவுக்கு எல்லா வேலையும் செஞ்சிருப்பாரு. அந்த சண்டைக்கு நடுவில் அவங்க அப்பாவா வந்த விஜயகுமார் வந்து சுட்டு சுட்டு கொல்லப்படுவார். அப்பா அவர் சாகும்போது, நீ இது மாதிரி தங்கச்சியெல்லாம் நல்லா படிக்க வைக்கணும், டாக்டர் ஆக்கணும், தம்பியெல்லாம் டா போலீஸ் ஆக்கணும் அப்படின்லாம் சத்தியம் வாங்கிட்டு செத்துருப்பாரு. ஆனால் அந்த சத்தியம் வாங்கும்போது எப்படி சொல்லியிருப்பாருன்னா, இப்படி இந்த மாணிக் பாஷாவாக செய்யக்கூடாது, வெறும் மாணிக்கமாக இருந்து செய்யணும் அப்படின்னு சத்தியம் வாங்கியிருப்பார். அதுக்காகத்தான் அவர் வந்து ஆட்டோ டிரைவராக பாம்பேல டானா இருந்தவர் சென்னைக்கு வந்து ஆட்டோ டிரைவராக மாறிட்டாரு அப்படின்ற கதையெல்லாம் அதன் பிறகுதான் நமக்கு தெரிய வரும். அதுக்கு பிறகு வந்து ஒன்றும் பெரிய படத்தில் ஒன்றும் கிடையாது. இதில் நடுவில் நக்மா வேற வருவாங்க. நக்மா வந்து ஒரு காலத்தில் ரகுவரனோட பொண்ணுவா பொண்ணாக இருக்கலாம் அப்படின்ற மாதிரி நமக்கு தோணும். அதை சரியாக விளக்கம்லாம் சொல்லியிருக்க மாட்டாங்க. ஏன்னா அதுக்கு விளக்கம் சொல்லிட்டா என்ன ஆயிரும்னா, rajini அப்பவே முப்பது வயசுன்னு வச்சுக்கிட்டா கூட அது வந்து ஒரு ஆறு வயசு பொண்ணா இருக்கும். அந்த ஆறு வயசு பொண்ணு இருபது வயசு பொண்ணா வளர்ந்து வளர்ந்து வரணும்னா இவருக்கு ஐம்பது வயசு ஆயிரும். அப்ப ஐம்பது வயசு ஆட்டோ டிரைவர் தான் ஒரு பொண்ணு லவ் பண்ணுதா அப்படின்ற மாதிரி அந்த கொஸ்டின் மார்க் வந்துடும். அப்படின்றதுனால அந்த அந்த விளக்கத்தை சொல்லாமையே அப்படியே ஓட்டியிருப்பாங்க படத்துலன்னு வைங்களேன். அந்த படத்தோட சிறப்பு என்னன்னா, rajini யின் நடிப்பு மட்டும் இல்லை, அந்த கதையோட பிளாட்ல எங்கெல்லாம் அந்த ட்விஸ்ட்டை காமிச்சு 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 நம்மளை மேலும் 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 நம்மளுடைய ஆர்வத்தை தூண்டுவது அப்படிங்கிறது. இப்ப பா இப்ப பாருங்க, இப்ப கூட ஃப்ரெஷ்ஷா இருக்கும் படம் பார்க்கறதுக்கு. அதுதான் அந்த படத்தோட சிறப்பு. ஏன்னா ஒரு ஆக்ஷன் கதைக்குள்ள இப்படி ஒரு சஸ்பென்ஸை ஒன்றை வச்சு, அதாவது பார்க்குற எல்லாருக்கும் தெரியும் இவர் வேற யாரோ ஒருத்தர்ப்பா, இவர் ஆட்டோ டிரைவர் கிடையாது, அந்த வேற யாரோ ஒருத்தர் என்ன. ஏன்னா அப்பப்போ நடுவில் வந்து பிளாக் அண்ட் அந்த நெகட்டிவ் மாதிரி ஒரு இது எல்லாம் அந்த கிளிப்பிங் ஓடும். அவர் வேக வேகமாக இறங்கி வர்றது, கூட பத்து பேர் வர்றது, பாஷா பாஷான்னு பின்னாடி ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக் போடுறது, இதெல்லாம் வச்சு நமக்கு அந்த ஆர்வத்தை தூண்டிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அதை ஓப்பன் பண்ணாமையே வச்சுருப்பாங்க. கடைசியாக ஓப்பன் பண்ணும்போது அதுதான் ரொம்ப ஃபேமஸான டைலாக், நீங்கள் அடிச்ச அடியில் எல்லாம் யாரும் புழைப்பாங்களா இல்லையானே தெரியல, இப்படி அடிக்கிற அளவுக்கு உங்களுக்கு என்ன மனசுக்குள்ள வெறி? இதுக்கு முன்னாடி நீங்க பாம்பேல என்ன என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? இப்போ கூட நம்ம பசங்கள்லாம் இங்கே ரொம்ப கிண்டலாக கேட்பீங்களா, உண்மையிலேயே சொல்லுங்க நீங்க யாரு, இதுக்கு முன்னாடி பாம்பேல என்ன பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னு ஒரு மீம்ஸ் எல்லாம் போடுறாங்கல்ல, அந்த மீம்ஸ் எல்லாமே அந்த படத்தோட பாதிப்பில் உருவாக்கப்பட்ட ஒரு விஷயம்தான். அப்படியாக அந்த திரைப்படம் எடுத்த சுரேஷ் கிருஷ்ணா அதுக்கப்புறம் என்ன ஆனார்னே தெரியல, பாவம். உண்மையிலே மிக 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 ஒரு சிறப்பான முழுமையான ஒரு படம், ஒரு ஆக்ஷன் படம். தொண்ணூறுகளில் இந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக வந்த படம் எனக்கு தெரிஞ்சு வேற எந்த படமும் இல்லை. ஸோ ஏற்கனவே இந்த படத்தை பார்த்தவர்கள் உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் பார்க்காத டூ கே கிட்ஸ் கண்டிப்பாக இந்த படத்தை பாருங்க. படம் வந்து எல்லா ஓடிடிலையும் இருக்கும். ஓடிடியில் இல்லைன்னா யூடியூப்ல கூட ஏற்றிருப்பாங்க. ஏன்னா வருஷம் ஆகி போச்சு, கிட்டத்தட்ட முப்பது வருஷம் ஆக போகுது. அதனால கண்டிப்பாக யூடியூப்ல படத்தை யாராவது ஏற்றிருப்பாங்க, பார்த்து ரசிங்க. ரசிச்சு உங்கள் கமெண்ட் என்னன்றதை சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.